வணக்கம் மக்களே, மகிமாவின் தமிழாற்றுப்படைக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் திருப்பள்ளி எழுச்சியின் பத்தாவது பாடலையும் அதன் விளக்கத்தையும் காண்போம். அப்பாடலில் சிவபெருமானின் திருவருள் கிடைப்பதற்காக தேவர்களும் பிரம்மனும் விஷ்ணுவும் பூலோகத்தில் நாம் பிறக்கவில்லையே என்று நினைப்பதாக பாடல் கூறுகிறது. பாருங்கள், பாடலை காண்போம். புவனியில் போய் பிறவாமையினால் நாம் போக்குகின்றோம் அவமே, இந்த பூமி சிவன் உய்ய கொள்கின்ற ஆறு என்று நோக்கி திருப்பெருந்துறை உறைவாய் திருமாலாம் அவன் விருப்பு எய்தவும் மலர் அவன் ஆசைப்படவும் நின் அலர்ந்த மெய்க்கருணையும் நீயும் அவனியில் புகுந்து எம்மை ஆட்கொள்ள வல்லாய் ஆரமுதே பள்ளி எழுந்தருளாயே. சுகபோகம் வேண்டி ஸ்வர்க்கத்திலேயே இருக்கும் பிரம்மா, விஷ்ணு, தேவர்கள் போன்ற அமரர்களுக்கு அதில் சலிப்பு உண்டாகிறது. இந்த வாழ்க்கை மிகவும் ஒரு வீணான வாழ்க்கை என்று நினைக்கின்றனர். சிவனுடைய அருளுக்கு பாத்திரமாகி சிவஞானம் பெறுவதற்கு மண்ணுலகில்தான் வந்து பிறக்க வேண்டும் என்று அவர்கள் அறிகின்றனர். ஏனெனில் சிவபெருமான் அடியார்களை ஆட்கொள்ள அருள் சக்தியுடன் இந்த மண்ணுலகிற்கு தான் வருகிறான். எனவே மண்ணுலகிற்கு வந்து அடியவர்களையெல்லாம் ஆட்கொள்ளும் எம்பெருமானே பள்ளி எழுந்தருள்வாயாக என்று அருமையான விளக்கத்தோடு இந்த பாடல் காணப்படுகிறது. மேலும் இன்னும் தெளிவாக சிந்திக்க வேண்டுமே ஆனால் இந்த நில உலகத்தில், அதாவது பூமியில் பிறக்காமல் வைகுந்தம் மற்றும் பிரம்மலோகத்தில் வாழ்வதால் தங்களது வினைகளை போக்கிக் கொள்ளாமல் வாழ்க்கையை வீணாக கழிக்கின்றோம் என்று சிவன் உயிர்களை உய்வடையச் செய்யும் வழி நில உலகத்தில்தான் உள்ளது. எனவே நில உலகத்தில் பிறப்பு எடுக்க வேண்டும் என்று திருமாலும் பிரம்மனும் ஆசைப்படுகின்றனர். இவ்வாறு பிரம்மனும் திருமாலும் ஏங்குமாறு திருப்பெருந்துறையில் உறையும் இறைவனே, நீ உனது கருணையின் வடிவமாகிய பிராட்டியுடன் இந்த பூ உலகத்தில் புகுந்து எங்களை ஆட்கொள்ளும் வல்லமை பெற்றவனாக விளங்குகின்றாய். இறைவனே, நீ பள்ளி எழுந்தருளி எங்களை ஆட்கொள்ள வேண்டும் என்று உருகி பாடுகின்றனர். என்ன மக்களே, இப்பாடலும் இதன் விளக்கமும் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நம்புகின்றேன்.
இப்பாடலை சிந்தித்து நாம் செயல்படுத்துவோமேயானால் இறைவனின் பெருங்கருணை நமக்கு நிச்சயம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் அழுத்திடுங்க. வீடியோவை முழுமையாய் பார்த்த அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.